ஊருக்காரந்தாலும் பரவாயில்ல, சொன்னா கேட்கல வெளியில போக சொல்லுவாங்க. புறத்தையும் மாடா ஊத்தாச்சு, மாடா ஊத்தாச்சு.
Okay, your time starts now. Time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளநாதன் பட்டி we Prabhakar நினைவாக
வெட்டு கார்த்திக் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி we Prabhakar நினைவாக வி பி செந்தில் வீரன் அம்பலம் அவரது ஆண்டவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையனை எப்படி மடக்கே தீரமன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தெற்கு பட்டி மதன்ராஜ் சார்பாக திருச்சி மாவட்டம் மணப்பாறை எம் எம் கே இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சத்திரவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏவிஎம் பேட்டரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயோ தந்த வீரமா, இல்லை ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, எங்களது வர்ணனையாளர்களை பாராட்டி அன்பு அண்ணன் சோரக்கொண்டு திவாகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மாவீரன் வெட்டு கார்த்திக் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி
வி பிரபாகர் நினைவாக வி பி எஸ் செந்தில் வீரன் அம்பலம் அவர்களது ஆண்டவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தெற்கு பட்டி மண்டன்ராஜ் நினைவாக திருச்சி மாவட்டம்
மணப்பாறை எம் எம் கே இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சதிரவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெட்டி காட்டி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளநாதன் பட்டி
வி பிரபாகர் நினைவாக வி பி செந்தில் வீரனன் அம்பலம் அவரது ஆண்டவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை படிச்சு மடக்கே வீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தெற்கு நினைவாக திருச்சி மாவட்ட மணப்பாறை எம் எம் கே இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக தெற்குப்பட்டி மதன்ராஜ் நினைவாக கூத்தப்பன்பட்டி இன்ஜினியர் ஜெயகாந்தன் சார்பாக ஜெயந்தன் நினை சார்பாக மதுரை மாவட்டம் சிட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளை. இதற்கு அடுத்தபடியாக தெற்குப்பட்டி மதன்ராஜ் நினைவாக கூத்தப்பன்பட்டி இன்ஜினியர் ஜெயந்தன் சார்பாக மதுரை மாவட்டம் சேங்கோட்டை கவியரசன் அவரது கவியரசு அவரது காளை. அந்த காளை நிறுவனருக்காக மதுரை மாவட்டம் அத்தம் மேலநாடு கல்லம்பட்டி கருவமுறை சுவாமிகள் மாட்டினுடைய உரிமையாளர் மாடு ஓடி வீரர்கள் ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மட்டம் வெள்ளலூர் நாடு ஜி எஸ் திருப்பதி ஞானசேகர் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்க,
சிறப்பான கை தட்டுங்கள், வெல்வது யார்?
அப்ப எந்திரிச்சுக்கங்க
அப்ப எந்த சிங்க அப்ப
அண்ணே, எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவலா முட்டிடாதீங்க. சீட்டி
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காலையா.
அண்ணே சப்ஸ்டியூட் கீழே உட்காந்து, அண்ணே சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துங்க. அப்ப அண்ணே விழா கமிட்டி சப்ஸ்டியூட் முதல் கீழே உட்கார வைங்க.
அப்ப சப்ஸ்டியூட்
அண்ணே விழா கமிட்டி சிட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஜி எஸ் திருப்பதி ஞானசர் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டில காலங்கள் கடந்து வீட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறிய எதிர்கையில் அப்ப உட்காரக்கூடாது.
அடே உட்கார கூடாதுனே.
அப்ப லாஸ்ட் வார்னிங். இப்ப
அடே உட்கார்ந்தீங்கன்னா மாடு வெட்டி நிரூபிச்சுட்டு போயிருவோம்னே.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அம்மா நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க.
தட்டுங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக நிறைத்து
வாசி என்னும் பாமை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவின் ஓக்கங்கள் ஏட்டு ஆடு மாட்டோமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே பொழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா,
அந்த காளையனை எப்படியும் அடக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்த பார்வோம். நேரங்கள் நெருங்கி வீட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பால் மிரடுகின்ற காளையா,
அதை கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட விட்டு ரசி ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஹலோ விளையாட விடி
அண்ணே இந்த மைக்கு பாருங்க கொஞ்சம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கிறவர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்த வீட்டன. பரிசு தகை சிறப்பு பரிசு பரவர் காலை சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குருசாமி அம்பலம் நினைவாக ஆண்டிகா ஸ்ரீ ஜெகன் ஆட்டுக்குளம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசுல பெறும் மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவர்க்கப்பட்டு
பத்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சத்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேடியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வர்றம் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அமைதியர்களை சோர உற்சாகப்படுத்துங்க.
அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளுக்கு பெருமை செதிடவா?
அந்த மண்ணெடுத்து கைதைக்கும் பதினெட்டு கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
சமாடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாவீரன் வெட்டு கார்த்திக் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி வி பிரபாகர் நினைவாக வி பி செந்தில் வீரனன் அம்பலம் அவரது ஆண்டவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெற்குப்பட்டி மனோன்ராஜ் நினைவாக திருச்சி மாவட்ட மணப்பாறை எம் எம் கே இணைந்த செல்வர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
வெட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோமை சேர்த்திட
ஏன் நேரம் அன்னை கிளிய கையில் ஏந்தியபடி நித்தம் பாடி கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் என்ற உச்சி பிள்ளையார் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
திருச்சி மாவட்ட மணப்பாறை எம் எம் கே இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புற வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மனம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா யார் என்ற பருத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டில காலங்கள் கடந்த வீட்டில பரிசுத்தவை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா இல்லை?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருசாமி அம்பலம் நினைவாக ஆண்ட்ரிக் ஆசிரி ஜெகன் அவர்கள் ஆட்டுக்குளம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டவர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எம் எம் கே இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டின இதுல முதல்ல சோரா எதிரி வீலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை ஏற்றி பரித்திட
காலையா
இல்லை கால எர்களா என பொறுப்ப
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
கடே நிமிடா
ஈட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்க,
தட்டுங்கள். வெல்வது
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, இப்ப மாட்ட விட்டுருங்க.
அப்ப வாட விட்டுருங்க.
சேஃபா இருங்க, கவனம். ஓகே, உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று நடந்து முடிந்த சுற்றில் தெற்குப்பட்டி மதன்ராஜ் நினைவாக திருச்சி மாவட்டம் மணப்பாறை எம் எம் கே இணைந்த செல்வங்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி நடந்து முடிந்த சுற்றில் திமிழ் கட்டிய திமிழ் கட்டிய நண்பர் வாங்கப்பு திமிழ் கட்டிய நபர் திமிழ் கட்டிய நபருக்கு மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக எந்த ஒரு மாட்டினுடைய உரிமையாளர் சாட்டாத அளவிற்கு மாட்டினுடைய உரிமையாளர் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை செந்தில் வீரன நம்பலம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அனைவரைந்து வாகன தெற்குப்பட்டி மதன்ராஜ் நினைவாக கூத்தப்பன்பட்டி இன்ஜினியர் ஜெயந்தன் சார்பாக மதுரை மாவட்டம் சேங்கோட்டை கவியரசு அவரது காலை கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வாங்க போ. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் தெற்குப்பட்டி.